ஸோ செமிஃபைனலில் இருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Anandur versus Kirshna Motors. So Anandur பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு வந்து 7 ஓவர் கொடுத்துருக்காங்க, 3 ஓவர் பவர் பிளே.
ஐந்து பந்து வீச்சாளர்கள்.
ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் சுகன், நான் ஸ்ட்ரைக்கில் மாஸ் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவரே போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தன்ராஜ், ஒரு வேரியேஷன் பவுலர். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பா நண்பி, கிரிக்கெட் பிரியர்களே. So first over, first ball, ஒரு டிஃபென்ஸ். இங்கே ரன் அவுட் ஆக மாறுமா? ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. Good fielding.
ஓட்டமே பெறவில்லை.
ஸோ ரன் எடுக்க வாய்ப்பு இல்லைங்க. தேர்ட் ஒன் அக்ராஸ் கொடுக்க பார்த்தாரு. ஒரு ஸ்லோயர் ஒன்றா போட்டு இருக்காரு. ஒரு சிங்கிள். இந்த பால் ஷாட் ஒன்று அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு சிங்கிள். இந்த பால் விட்ட தட்ட பார்த்தாரு. வித்தே கொடுக்காத ஒரு பந்து, ஒரு டாட் பால். இந்த பால் விட்டு தட்ட பார்த்துருக்காரு. வித்து கொடுக்காத பந்து, சிங்கிள். சொல்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ஓவர் த்ரோங்க. இங்கே ரன் அவுட் சான்ஸ். ப்ராப்பராக த்ரோவில் ரன் ரன்.
பெற்று தருகிறது.
ஸோ ஒரு ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். நல்லா போட்டு கொடுத்துருக்காரு தன்ராஜ். ஸோ ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால், ஸ்ட்ரைக்கில் மாஸ்முத்து. ஃபர்ஸ்ட் பாலு யார்க்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, விக்கெட்டுங்க. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ஹிட்மான் Prashanth. Second one across கொடுத்துருக்காரு. இங்கே ஒய்டுங்க. இந்த பால் விட்டு தட்டியிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஸோ ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஒரு டாட் பால். இந்த பால் வித்தே கொடுக்காத பந்துங்க, டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், தரையோட தரையா. அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு விக்கெட்டுங்க. சுகன் விக்கெட்டை வெளியேறாருங்க.
மட்டையாளர் வெளியேறு.
குட் பவுலிங்கை நல்லா போட்டுன்னு இருக்காருங்க.
ஒரு வலுவான
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ விக்கெட்டுங்க அங்கே. ஸோ நிறைய விக்கெட்டை இழக்கிறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன் பாலா இறங்கியிருக்காரு. ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய சுத்துங்க. ஒரு டாட் பால்.
அருமையான பந்து. அகல
ஓவர். ஸோ போன பால் வந்து ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி பந்து ஒரு அக்ராஸ் போயிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கீப்பர் நல்லா பிடிச்சிருக்காங்க பிரசாந்த். விக்கெட்டாகி வெளியேறாரு பாலா. இந்த ஓவரில் மட்டுமே ஒரு 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 7 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். பவர் பிளே ஓவரை நல்லா யூஸ் பண்ணலைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆனந்தூர் நல்லா போட்டிருக்காங்க பவுலிங்கை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 777 நபி வந்திருக்காரு. மூணாவது ஓவரை போட்ட ஒரு வேரியேஷன் பவுலருங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் அரவிந்த் ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலு Leg by dot பாலுங்க. Second one. So என்ன பண்ணுறாருன்னு தெரியல batsman. Leg bye dot ball. இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, ஒன் பிச்சாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். ஸோ நியூ பேட்ஸ்மேன் பிரசாந்த் விட்டு தட்ட பார்த்தாரு. ஒரு டாட் பாலுங்க. நிறைய டாட் பாலை பதிவு பண்ணுறாருங்க நபி. இந்த பால் ஒயிட். இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ரன் அவுட் சான்ஸா? ஸோ ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஒரு டாட் பால். இந்த பால் வைட். இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு அங்கே. ஸோ அங்கே ஏதோ டிவியேஷன் பட்டு போயிருக்குங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க பிரசாந்த் பேட்ல இருந்து. ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சிருக்காங்க Krishna Motors. So fourth over first பாலுங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவரில் 4 விக்கெட் இழந்திருக்காரு. இந்த ஓவரில் அக்ராஸ் திரும்பி இருக்காரு. இந்த பால் பின்னாடி ஒரு சிங்கிள். ஸோ இந்த பால் திரும்பி அடிக்க முயன்றாரு. ஒரு லெக் பை டாட் பாலுங்க. இந்த பால் என்னங்க ஒரு வேரியேஷன் பவுலர். ஒரு டாட் பால் அகைன். இந்த பால் திரும்பி அடிக்க முயற்சி. ஒரு சிங்கிள். இந்த பால் விட்டு தட்ட பார்த்தாரு. அகைன் ஒரு பைஸில் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிக்க முயன்றார் அங்கே. ஸோ விக்கெட்டுங்க இங்கே. ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன் அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட்டை இழந்து கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ பவுலிங் நல்லா ஃபயராக போட்டிருக்காங்க ஆனந்தூர். ஸோ அஞ்சாவது ஓவரை போட முனி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். பிரசாந்த் அடிச்சிருக்காருங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அங்கே. நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவர் பிளே எடுத்திருக்காங்க. இந்த பால் திசையில் அடிச்சிருக்காங்க. ஃபீல்டர் இருக்கார். ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க, டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே உள்ளே வந்த பாலை கேப்பில் ஃபீல்டர் விரட்டி வந்து பிடிச்சிருக்காரு. Run run. இந்த பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் திசையில். அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஒரு சிங்கிள். இந்த பால் விட்டு தட்ட பார்த்தாரு. ஒரு டாட் பால். இந்த பால் டாஸ் பாலை வளைச்சி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஒன் பவுன்ஸாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். ஓவர். 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 22 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ் 5 விக்கெட்டை இழந்து. ஸோ ஆறாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. ஒரு கொடியேற்றம். கேட்சுக்கான வாய்ப்பு. பிடிச்சிட்டாருங்க. ஒரு விக்கெட். ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு கட் ஷாட். சான்ஸா? இல்லைங்க, ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அக்ராஸ் கொடுத்துருக்காரு அங்கே.
ஆறுங்க. ஸோ முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ ரெண்டு பாலுக்கு ரெண்டு பெரிய ஷாட் அடிக்கிறாருங்க. இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. என்னங்க அடி, இடி மாரி இருக்குங்க. அங்கே விக்கெட்டுங்க. ஹைட்டு போயிருக்கு, ஆனால் டிஸ்டன்ஸ் போகலங்க. நல்லா விளையாடி இந்த பேட்ஸ்மேன் விக்கெட்டாகி வெளியேறாரு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் சின்னசாமி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு அடி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே
எத்தனை ஓட்டங்கள், எத்தனை ஓட்டங்கள், எல்லா ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நல்லா பிடிச்சிருக்காருங்க. ஒரு 2 ரன். ஸோ 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 35 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ்.
ப்ளீஸ்.
கடைசி ஓவரை போட
சரியா ஒரு பவர் பிளே எடுக்கவே இல்லை அவங்க.
தன்ராஜ் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலு ஃபீல்டர் இருக்காரு. குட் ஃபீல்டிங்.
அடுத்த பந்து அருமையாக
ஒரு சிங்கிள், சாரிங்க, ஒரு ரன் அவுட்டுங்க. ஒரு சிங்கிள், ஒரு விக்கெட்.
ஓடிக்கொண்டிருக்கிறார், ரெடியா இருக்கிறார், வாங்கிக்காங்க.
செகண்ட் ஒன் வைட்.
லெக் திசை சென்றதால் வைடு.
இந்த பால் ஒரு வேரியேஷன் பால் ஸ்லோயராக போட்டிருக்காரு.
அருமையாக ஆப் திசையில் தட்டிவிடப்பட்டு எத்தனை இரண்டு ஓட்டங்கள், ஒரே ஓட்டம் என்று நினைக்கிறேன்.
இங்கே ஒரு சிங்கிள்.
கடைசி ஓவர் நடைபெற்று
இந்த பால் அடிச்சிருக்காருங்க நியூ பேட்ஸ்மேன் தென்றல் நவீன்.
அருமையாக எத்தனை ஓட்டங்கள், நான்கா ஆறா நான்கா, சாரி நான்கா, 4 ரன்கள்.
ஸோ 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அருமையான கடைசி ஓவரில் அருமையான 4 அடித்தார்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு நவீன். இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
அருமையாக ஆப்போசிட் ஏதாவது புட்டமா இல்லை என்று நினைக்கிறேன்.
இல்லைங்க, கேட்ச் மிஸ் பண்ணி அங்கே
ஒரு பந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்குள்ள நான்கா மாறும் என்று நினைக்கிறேன். மாறலையா?
ஸோ தடுத்து இருக்காருங்க அங்கே. ஸோ இங்கே 3 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
இங்க மாறல, மாறல, இன்னும்.
ஒரு ரன்னை மட்டும் சேவ் பண்ணி கொடுக்குறாருங்க. பால் ஒரு எட்ஜு,
அது மட்டையில் பட்டு ஒரு ரன் மட்டும் பெற்றுக்கொண்டு நினைக்கிறேன்.
பின்னாடி ஒரு சிங்கிள்ங்க.
ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸிங் கடைசி பந்து ஒரு இன்சைட் ஏஜ் விக்கெட்டோட முடிக்கிறாங்க ஆனந்தூர்.
அருமையாக முயற்சித்தார், அவுட்.
ஸோ 7 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 46 47 target for Anandur.
40.
So second inning start ஆச்சு.
இது ஒரு அரையிறுதி போட்டி, குறிப்பிடத்தக்க விஷயம்.
பேட்டிங் டீம் வந்துட்டாங்க ஆனந்தூர். ஸ்ட்ரைக்கில் நபி.
இடது கை மட்டை விட்டுறார்.
ஸோ இதற்கிடையே ஒரு ஃபன்.
ரஜினி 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 தோத்தோட்டக்காரனாலும் போகிட்டு இருக்காரு பாருங்க.
டா இதே ஹீரோ ஏ.
ஃபீல்டு பால் வந்துருச்சு. வாகை சூட வேண்டும் என்று வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ 42 பாலுக்கு 47 ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஓவரை போட சுகன், ஸ்ட்ரைக்கில் நபி. ஃபர்ஸ்ட் பாலே அக்ராஸ் விட்டாருங்க. ஒரு லெக் பை, டாட் பால்.
அருமையாக வீசப்பட்டது, அருமையாக வீசப்பட்ட பந்து. அது உடன்
இந்த பால் அக்ராஸ் விட்டாரு.
அருமையான பந்து, அருமையான பந்து.
அகைன் ஒரு dot ball. Bowling for Sugan.
நான் ஏற்கனவே
இந்த பால் ஒரு டிஃபென்ஸ்.
அருமையாக ஆப்டிசல் தட்டினார். ஒரு சிங்கிளுக்காக ஏன் வீண் முயற்சியில் ஈடுபட்டு பந்தை களைய வேண்டாம் என்று ஒரு
ஸோ ரெண்டு பால் விட்ட உடனே மூணாவது பால் தரையோட தரையாக ஆட்டு ஓடிட்டு இருக்காரு நபி. ஸோ ஸ்ட்ரைக்கில் பாலாஜி.
4 பால் டு சம.
இந்த பால் ஒரு defence mind, leg bye dot ball.
அருமையான பந்து வீச்சு. Leg காலில் பட்டதால்
இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே சின்னசாமி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது அருமையாக ஃபீல்டு செய்யப்பட்டது.
குட் ஸ்டாப். இங்கே ஒரு சிங்கிள்.
ஒரே
இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு ஏஜ்.
அருமையாக தூக்கி அடித்துள்ளார். அது புத்தமாக மாறுமா? யார் பிடிப்பார்கள்?
இங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஏஸ் அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காருங்க.
அருமையாக அருமையாக ஸ்பாட் அண்ட் பவுலிங்.
சுகன் விக்கெட் ஆகி வெளியேறாரு. 777 Nabi, good bowling Sugan. So ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 2 ரன் எடுத்திருக்காங்க ஆனந்தூர், ஒரு விக்கெட்டை இழந்து.
ரன்கள் 7 ஓவரில் 47 ரன்களை பெற்றால் அணி வெற்றி. அடுத்த மட்டையாளர் இரண்டாவது ஓவரின் முதல் பந்து செல்கிறார் சின்னா.
ரெண்டாவது ஓவர் போட சின்னசாமி ஸ்ட்ரைக்கில் பாலாஜி டாஸ் பால அடிச்சிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் தட்டினார்.
அங்கே முகமத் ஒரு ஃபீல்டிங் மிஸ் பண்ணியிருக்காங்க.
அது ஒரு ரன்னை பெற்று தருகிறார் ராகவன்.
ஒரு சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் ராகவன் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன்று கிளாஸியாக ஒரு சிங்கிள் தட்ட பார்த்தாரு.
ஆஃப் திசையில் தூக்கி அடிக்க முற்பட்டார். ஆஃப் திசையில் அது செல்லாமல்
சாமிக்கு விட்டு இருக்காரு இந்த பாலை. இந்த பாலும் ஒரு இன்சைடு ஏஜ்.
அருமையான ஒரு ரன் பெற்றுத் தருகிறது என்று நினைக்கிறேன்.
அங்கே பேக் திசையில் ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
லெக் திசையில் தட்டினார்.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அது
இங்கே ரன் அவுட் சான்ஸா இல்லைங்க, டாட் பால்.
ரன் எடுக்க வாய்ப்பு.
இந்த பால் அக்ராஸ் போனார், இங்கே வைடு.
லெக் திசையில் சென்றதால் அது அப்படியே பார்க்கலாம். யூடியூப் சேனல் நண்பன் யூடியூப் சேனல்.
ஸோ இந்த பால் சப்போர்ட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. கரெக்டான இடத்துல போட்டாருங்க சின்னசாமி.
அருமையாக ஏறி அடிக்க முற்பட்டார். பந்து அவர் கையில் படவில்லை. அது அங்கே ஒரு முறை
ஒரு டாட் பால். இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து டாட்டுங்க.
அருமையான யார்க்கர் அருமையான
நிறைய டாட்டை பதிவு பண்ணுறாருங்க சின்னசாமி. ஓவர்.
ஓவர்.
ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 5 ரன் அடிச்சிருக்காங்க ஆனந்தூர். ஸோ 3 ரன்னுக்கு போட்டு இருக்காருங்க சின்னசாமி.
2 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 5. இறுதிப் போட்டியில் விளையாடலாம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா 30 பந்திற்கு 42 ரன் அடிக்கணும்.
மனைவித்து விளையாடுகிறார்கள்.
ஸோ டஃப் கொடுக்குறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ்.
உண்மை
ஸோ மூணாவது ஓவர் இப்போ சுகன் வந்திருக்காரு.
சிறப்பாக உள்ளது. சிறப்பான போட்டி இது.
அவருக்கான ரெண்டாவது over. First ball defence mind. அங்கே ஃபீல்டர் இருக்கார்.
பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்றுத்தரும்? மறுபடியும் மட்டையாளருக்காக ஒரே ஒரு ஓட்டத்தை.
ஃபீல்டிங் ஒரு சிங்கிள். இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
அருமையான யார்க்கர் பந்து அது தடுத்தாடி ஒரு ரனை பெறுகிறாரா?
அங்கே ரன் அவுட் சான்ஸா? அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக மாறி இருக்குங்க.
அருமையாக அங்கே ஓவர் த்ரோ செய்யப்பட்டுள்ளது.
அங்கே குட் ஃபீல்ட்.
2 ரன்களை பெறுகிறார் வீரர். Very good, very good.
2 ரன்னுங்க. இந்த பால் நல்ல ஒரு ஷாட்டுங்க, கிளாசிக்காக அடித்தார்.
அருமையாக ஆஃப் திசையில் தட்டிவிட்டார். அது தடுக்கப்படுமா?
அங்கே முகமது இருக்கார்.
அருமையாக தடுக்கப்பட்டது.
குட் ஃபீல்ட், ஒரு சிங்கிள்.
ஒரே ஒரு அருமையாக அடிக்கப்பட்டது.
பால் அடிச்சிருக்காரு.
ஸ்ட்ரெயிட் திசையில் தட்டினார்.
அங்கே
அது எத்தனை ஓட்டங்களை பெற்றுத்தரும்? அங்கே வீரர் அதை தடுத்து விட்டார்.
பிரசாந்த் இருக்காருங்க. ஒரு சிங்கிள். எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டு இருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ்.
ஒரு ஓட்டங்களை மட்டும் பெற்றுத் தருகிறது. மூன்றாவது ஓவர் நடைபெற்று
இந்த பால் விட்டு தட்ட பார்த்தாரு அங்கே.
பந்து வெற்றி என்ற நிலையில் பேட்டிங் 11.
ஸோ போன பால் வந்து வைடு கொடுத்துருக்காங்க. இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து. நிறைய ஏக்கரை பதிவு பண்ணுறாருங்க சுகன்.
அருமையாக லெக் திசையில் ஸ்ட்ரெயிட் திசையில் டிரைவ் செய்து எத்தனை ஓட்டங்களை பெறுகிறார்? ஒரு ஓட்டம் என்று நினைக்கிறேன்.
இவரை ஏக்கர் சுகன்னே சொல்லலாம். இந்த பால் நல்ல லைனில் போடுறாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்க முற்பட்டார்.
அகைன் டாட் பாலுங்க.
அது over.
So Over. 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 12 ரன் அடிச்சிருக்காங்க ஆனந்தூர். சரியான டஃப்பாக போயிட்டு இருக்குங்க மேட்ச் ரெண்டு அணிக்கும் இடையே.
சராசரியாக ஒரு ஒரு ஓவரில் 4 ரன்களை அடித்துள்ளார்கள். இவர்களது தேவை இன்னும் வெற்றி வாகை சூடலாம் ஆனந்தூர் அணி.
இன்னும் பார்த்தீங்கன்னா 24 பாலுக்கு 35 ரன் எடுக்கணும்.
உண்மையில் கடுமையான போட்டி.
நாலாவது ஓவரை போட நவீன்.
நாலாவது ஓவரின் முதல் பந்து
ஃபர்ஸ்ட் பால் ஒரு டிஃபென்ஸ்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஆஃப் திசையில் தட்டி அது ஒரு ஓட்டமா இரண்டு ஓட்டமா ஒரு ஓட்டத்தை பெற்று
அங்கே சுகன் இருக்கார். ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, சிங்கிள். இந்த பால் பெரிய சுத்துக்கான முயற்சி, டாட் பாலுங்க.
அருமையான முயற்சி, அருமையான முயற்சி.
இந்த பால் அக்ராஸில் விட்டு இருக்காரு.
வெகு நேரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்.
அங்கே ரன் அவுட் சான்ஸ்.
அது லெக் திசையில் பந்திருந்த பந்து ஒரே ஒரு ரன்னை விட்டு கொடுக்கவில்லை.
ஸோ இங்கே ரன் எடுக்க விட மாட்டிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஃபயராக போயிட்டு இருக்காங்க மேட்ச்.
அணி சிறப்பாக ஃபீல்டிங் செய்து கொண்டிருக்கிறது.
ஒரு டாட் பால். இந்த பால் அக்ராஸ் விட்டு இருக்காருங்க.
இங்கே தூக்கி அடிக்கப்பட்டது.
அங்கே போன பால் 4 ரன் கொடுத்துருக்காங்க பாலாஜி பேட்டில் இருந்து. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு டாப் ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக அடித்துள்ளார். அது என்ன என்று பார்ப்போம்.
நல்லா பிடிச்சிருக்காருங்க அங்கே ராம்தாஸ்.
அருமையாக இவர் எப்பொழுதுமே லெக் திசையில் அடிக்கும் வீரர் ஆஃப் திசையில் தெரிந்து அடித்தாரோ தெரியாத தெரியவில்லை.
செம்மங்க, நல்லா போயிட்டு இருங்க. இன்ட்ரெஸ்டாக match.
Out over நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
So new batsman Raina Anand. இந்த பால் அடிச்சிருக்காரு. இன்சைடு ஹெச்சிங்க, பேக் சைடில் ஒரு சிங்கிள்.
அருமையாக ரிவர்ஸ் முறையில் அடித்தார். ஆனால் ஒரே ஒரு ஓட்டத்தை மட்டும் பெற்று தருகிறது அணி.
ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 18 ரன் அடிச்சிருக்காங்க ஆனந்தூர்.
4 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 18 2 மேட்ச். ये पहले सोच रहा था, इसमें हम सोच रहा भी।
18 பாலுக்கு 29 ரன் அடிக்கணும் ஆனந்தூர். அஞ்சாவது ஓவரை போட முகமது வந்திருக்காரு.
ஐந்தாவது ஓவர்
ஃபர்ஸ்ட் ஒன்னே நல்லா போட்டிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் தட்டினார்.
அங்கே ராம்தாஸ் குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
எத்தனை ரன் என்று பார்ப்போம். ஒன்றா இரண்டா?
செகண்ட் பால் விட்டு தட்ட பார்த்தாரு, ஒய்டு
அருமையான பந்து வீச்சு. எண்ணிக்கை 20.
அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட ஆறாக மாறிவிட்டதா?
அங்கே ஆறுக்கான வாய்ப்பா?
மாறிவிட்டது.
ஆறுங்க.
6 ரன்கள், 6 ரன்கள், 6 ரன்கள், 6 ரன்கள்,
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஆறை பதிவு பண்ணுறாங்க ஆனந்தூர்.
6 ரன்.
இந்த பால் அடிச்சிருக்காங்க. ஹைட் ஏறி இருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அது என்ன மாறும்?
ஸோ கேட்சை விட்டுருக்காங்க.
அது ஒன்றா இரண்டா? எந்த ஒரு கேட்சும்.
2 ரன்னுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு.
அருமையாக அருமையாக பந்து, அருமையாக பந்து பிடிக்க வைக்கப்பட்டது.
ஸோ குட் ஃபீல்டிங் அங்கே சுகன்,
சூப்பர் சூப்பர். 4 ரன்களை பெற வேண்டிய இது
ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் போனார், ஒரு வைடுங்க. பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆபீஸில் தட்டினார்.
அங்கே மிட் ஆஃபில் பிரசாந்த் இருக்காரு.
வீரர் பந்தை விரட்டி கொண்டுள்ளார். எத்தனை ஓட்டங்களை பெறும்? ஒன்றா இரண்டா?
சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் திருங்குறாரு, லெக் By single.
ரிவர்ஸ் முறையில் ஆட முற்பட்டார். அது காலில் பட்டதா? 2 பந்துகளில் 15 ஓட்டங்களை பெற்றால் ஆனந்தூர் அணி.
ஸோ 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 32, 12 பாலுக்கு 15 ரன் அடிக்கணும். ஆறாவது ஓவரை போட 3 ரன்ல போட்டு போனாருங்க.
ஆனந்தூர் அணி கிருஷ்ணா மோட்டார்.
இவர் ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு சின்னசாமி. அக்ராஸ் போனார். ஸோ போன பால் வைடு.
அருமையாக ஆனந்தூர் அணி ஆரம்ப
12க்கு 14. இந்த பால் லெக் பை
இங்கே காலிலே பட்டதால் ஓட்டங்கள் எத்தனை?
சிங்கிள். இந்த பால் ஒரு எட்ஜுங்க, பேக்ஸ் ஒரு சிங்கிள்.
அருமையாக மட்டையில் பட்டது. ஒரு ரனை மட்டும் பெற்று அருமையாக ஆபீஸை தூக்கி அடித்தார்.
குட் ஷாட்டுங்க. அங்கே ஆஃபீஸில் 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அங்கே ஃபீல்டர் உள்ளே உள்ளார். அது எங்கே ஓடும் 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 ஓடு விட்டது.
3 ஃபீல்டர் ஒன்று கூடியும் பிடிக்க முடியல.
4 ரன். दरिद्र बनाया बंदों ने इनका टीम का जो
தேவையான ஒரு பவுண்ட்ரி ஆனந்த் பேட்டில் இருந்து. இந்த பால் நேற்றையாக போட பச வந்து அகைன் ஒரு கேப்பில் போயிட்டு இருக்கு.
அருமையாக ஆபீஸில் அடிக்கப்பட்ட பந்து. அணி அதுவும் ஃபீல்டர் விரட்டி கொண்டுள்ளார். எத்தனை ஓட்டங்கள்?
பிடிச்சிருக்காருங்க அங்கே பாலா.
ஒன்றா இரண்டா?
ஸோ இங்கே 2 ரன்.
அருமையான ஓட்டங்கள் பெற்றுள்ளார். 2.
இந்த பால் டாட் பாலுங்க.
அருமையான பந்து.
நல்லா போட்டிருக்காரு சின்ன. ஸோ 7க்கு 6. பால் அடிச்சிருக்காரு. சூப்பர் ஷாட்டுங்க. இப்போ கிளாசிக்காக அடிச்சாருங்க. One bounce, two bounce, three bounce.
பிடித்து விட்டார் நினைக்கிறேன்.
ஸோ பவுண்ட்ரிங்க. குட் ட்ரை ஆனந்த். நல்லா அடிச்சிருக்காரு. ஓவர். 45 ரன் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஆறு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும்.
மிக நேர்த்தியான
அந்த ஆறு பாலை போட பிரசாந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராகவன். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட். அங்கே கேட்சா? ஸோ கேட்ச் எடுத்திருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் ஸ்டார்ட் பண்ணுறார் பிரசாந்த். 5க்கு 2. நியூ பேட்ஸ்மேன் தன்ராஜ் வந்துட்டு இருக்காரு.
கடைசி ஓவர்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. எஸ், ரெண்டு பால ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க பிரசாந்த். வந்த ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை வெளியேறாரு தன்ராஜ். வந்தார், சென்றார்.
அவர்கள்
4க்கு 2. இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா? ஏய், கேட்சை விட்டு இருக்காருங்க அங்கே. நல்ல ட்ரை தான். ஸோ இங்கே ரெண்டு ரன்னை எடுத்து மேட்சை வின் பண்ணுறாங்க ஆனந்தூர்.
பிடிக்கப்பட்டிருந்தால் ரூபாய் கொடுத்திருக்கலாம்.
ஸோ குட் மேட்ச். ஸோ ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க ஆனந்தூர். நல்லா டஃப் கொடுத்தாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். இந்த கேட்சை பிடிச்சிருந்தா கூட மேட்சை மாறி இருக்கலாம். So bad luck for Krishna Motors.